சந்தோஷம். எவ்வளவு பெரிய வல்லமை பெற்றிருந்தாலும் ஒரு துறையில் வல்லமை பெற்றிருக்கலாம், பல துறைகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த துறையில் யார் வல்லவர்களோ அவரை அணுகுவதுதான் சிறந்தது. அவரைதான் குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் எவ்வளவு பெரிய பேரறிஞராக கூட இருக்கலாம். ஒரு முறை சி வி ராமன் அவர்கள் ஒரு மருத்துவ கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அதில் தன் நண்பரோடு ரொம்ப நேரம் பேசிக்கொண்டே இருந்தார். பேசிக்கொண்டிருக்கும் போது நண்பரிடம் சொன்னார், நான் கண்ணை பற்றி இயற்பியல் ரீதியாக நிறைய கற்றுக்கொண்டேன், என் தேகத்தை பற்றி உடம்பை பற்றி உண்டான பேரறிவில்லை, நான் உன்னை சந்திக்க வேண்டும் என்று சொன்னாராம். உடனே நண்பன் சொன்னாராம், நீங்கள் எவ்வளவு பெரிய நோபல் பரிசு பெற்ற மிகப்பெரிய ஞானி, உன்னை தான் நான் சந்திக்க வேண்டும், நீ ஏன் என் வீட்டுக்கு வருகிறேன், நான் வந்து சொல்கிறேன், நேரம் சொல்லுங்கள், நான் வந்துகிறேன்னு சொன்னார். அப்புறம் சொன்னாராம், குருவை தேடி சிஷ்யன் வருவதுதான் இயல்பு. ஏனென்றால் அந்த கலையில் தேக உடம்பை பற்றிய முழு ஆராய்ச்சியும் உனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நான் வேணுமென்றால் கண்களை பற்றி இயற்பியல் ரீதியாகவும் தெரிந்திருக்கலாம், உடலை பற்றிய ஒரு பேரறிவு எனக்கு இல்லை, உன்னை தேடி வருவதுதான் இயல்பு என்று சொன்னாராம். ஆம் நண்பர்களே, எவ்வளவு பெரிய ஞானியாகவும் பேரறிஞராக இருந்தாலும் கூட நமக்கு தெரியாத விஷயங்கள் யார் தெரியுமோ அவர்களிடம் கற்றுக்கொள், குருவாக ஏற்றுக்கொள்வதுதான் வெற்றிக்கு அடிப்படை என்கிறார்கள். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.